AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, பொதுவா வந்து எல்லாருமே வந்து மாலைகள் கழுத்துல வந்து மாலைகளை அணியிறோம் இந்த காலகட்டத்துல. ஒரு சிலர் ருத்ராட்ச மாலைகள், துளசி மாலை, இது இல்லாம வந்து இப்ப கருங்காலி மாலை அணிகிறாங்க. இதை பத்தி நான் தனியா வந்து ஒரு வீடியோல பேசுவேன். இது இல்லாம கிறிஸ்டல் மாலைகள், ஜேடு மாலை, இந்த மாதிரி பல்வேறு விதமான மாலைகள், ஸ்படிகம் நிறைய பேர் அணியக்கூடியது வந்து ஸ்படிக மாலை. இப்ப இந்த ஸ்படிக மாலை வந்து ரொம்ப நமக்கு உள்ள தூய்மையை கொடுக்கக்கூடியது, இறை ஆற்றலை நமக்கு இழுத்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது. இப்போ எல்லா மாலைகளுமே உயர்ந்த மாலைகள் தான், இதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல வந்த தலைப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த மாலைகள் எல்லாமே நம்ம விரும்பி அணிகிறோம், நன்மைக்காக அணிகிறோம், நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுக்கிறோம், நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம எல்லாமே செய்யறோம். இதுக்கு எல்லா மாலைகளுக்குமே ஒரு சில பொதுவான விதிகள் விதிமுறைகள் இருக்கு. அதை பத்தி மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாலைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவா வந்து நம்ம வந்து இந்த தொப்புள் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொப்புளுக்கு மேல அணியறதுதான் வந்து உத்தமமான முறை. அதுக்கு கீழே வந்து போகிறது வந்து சிறப்பு இல்லை. இது முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தொப்புளுக்கு கீழே வந்து எந்த விதமான இந்த இறை பொருள்களுமே நமக்கு போகாம இருக்கிறதா சிறப்பு. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்னன்னா, இரவுல நம்ம வந்து தூங்கும் போது கலட்டி வச்சுக்கிறதும் இல்ல போட்டுக்கிறதுமே அவங்க அவங்களோட விருப்பம். இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப எந்த இடத்துல நம்ம கட்டாயம் வந்து இந்த எல்லா மாலைகளையுமே தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா வந்து இந்த தீட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல ரெண்டு விதமா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு சுப தீட்டு, இன்னொன்னு வந்து அசுப தீட்டு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த சுப தீட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப அந்த கணவன் மனைவியோட தாம்பத்தியமா இருக்கட்டும், குழந்தை பிறப்பு, இல்ல ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெண்கள் பூப்படையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுப தீட்டுல நமக்கு சேரும். இப்ப அசுப தீட்டு அப்படிங்கும் போது அது வந்து இறப்பு, இந்த மரணம், துர்மரணம், இது எல்லாமே நமக்கு அசுப தீட்டுலதான் வரும். எல்லா மாலைகளும் எப்படிப்பட்ட தன்மையோட இருக்கும்னா, பொதுவா அந்த இடத்துல இருக்கிற நேர்மறை சக்தியை கிரகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோட இருக்கும். எல்லா மாலைகளுக்கும் ஒரு அடிப்படை தன்மை, அந்த இடத்துல இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷனும் நமக்கு இழுத்து வச்சுக்கும். அப்படிங்கும்போது நம்ம இந்த மாலைகள் எல்லாத்தையுமே இப்போ எல்லா இடத்துலயும் பயன்படுத்தலாம். இப்ப இந்த சுப தீட்டுன்னு நான் சொல்லக்கூடிய இடத்துலயுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதை கலட்டி வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனா இப்ப இந்த அசுப தீட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த இறப்பு வீடுகள் இல்ல இந்த காரியங்கள் ஈம சடங்குகள் செய்யக்கூடிய இடத்துல எந்த ஒரு மாலையுமே நம்ம பயன்படுத்தாம இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பொதுவா நமக்கு என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கும், துக்கம், அழுகை, கவலை, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். அது வந்து இந்த மாலைகள்ல இருக்கக்கூடிய ஸ்படிகமா இருக்கட்டும், இல்ல பவழமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து அந்த எதிர்மறை அலைகளானது உள்ள கிரகிக்கப்படும். அது நம்ம தொடர்ந்து அணியறது, அதுக்கப்புறம் அணியறது வந்து சரியானதா இருக்காது. அப்ப இந்த அசுபத்திட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் போகும்போது நம்ம எந்த விதமான இந்த இறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய மாலைகளை வந்து அணியாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை பத்தி நான் பேசுறதுக்கான காரணம், இந்த பத்தின சந்தேகம் கேள்விகள் எனக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நான் வந்து பேசுற விஷயங்களை மட்டும்தான் நான் யூடியூப்ல சொல்றது அப்படிங்கிறது நான் கொஞ்ச நாளா சொல்லி செஞ்சுட்டு வர விஷயம். இப்ப என்னன்னா, இந்த அடிப்படையான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு மாலையுமே புனிதமானது. அந்த புனிதமான மாலைகளை நம்ம வந்து சில இடங்களுக்கு எடுத்துட்டு போகாம இருக்கிறது நமக்கு நல்லது. நேர்மறை ஆற்றல் உள்ள இடங்கள்ல மட்டுமே இந்த மாலைகளை நம்ம பயன்படுத்துறது நமக்கு மேற்கொண்டு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். நீங்க இந்த விஷயங்களை முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.